டிஎன்பிஎஸ்சியில் நெக்ஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஓர் வேறுபாடு அறிதல். இது வந்து ரொம்ப ஈஸியான டாப்பிக்குங்க. இங்கிலீஷில் வந்துட்டு நம்ம ஏ ஆன் ஆர்டிகல்ஸ் பார்ப்போம் இல்லைங்களா? வொவல்ஸ் வந்தால் ஆன் போடுவோம், கான்சோனன்ஸ் வந்தால் ஏ போடுவோம். அதே மாதிரி தாங்க இது தமிழில் ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு. இங்கே பாருங்கள், இடமறிந்து பயன்படுத்துவோம்னு கொடுத்துருக்காங்க. இப்போது ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ரெண்டுமே இருக்குது. ஒன்று என்பதை குறிக்க ஓர் ஒரு ஆகிய இரண்டு சொற்களும் பயன்படுகின்றன. உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு ஓர் என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். இதுதாங்க முக்கியமான கான்செப்ட். உயிரெழுத்தில் தொடங்கினா ஓர் போடணும், உயிர்மெய் எழுத்தில் தொடங்கினா ஒரு போடணும், அவ்வளோதான். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஊர், சாரி ஓர் ஊர். ஏன்னா இங்கே வந்து ஊ வந்து உயிரெழுத்து, அப்போது ஓர் ஊர்னு போடணும். ஓர் ஏரி, ஏன்றது உயிரெழுத்து, அதனால் இங்கே ஓர் ஏரின்னு போடுறோம். கீழே பாருங்கள், ஒரு நகரம். இங்கே நகரம் வந்து உயிர்மெய் எழுத்து, நான் வந்து அதனால் இங்கே ஒருன்னு போடுறாங்க. ஒரு கடல், கா வந்து உயிர்மெய் எழுத்துன்றனால ஒரு கடல்னு போடுறோம். இவை போலவே உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்களுக்கு முன் அஃது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் அது என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். அங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டில் அதுதான் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், அஃது இங்கே உள்ளது. ஏன்னா இங்கே ஈன்றது உயிர் எழுத்து, அதனால் அஃதுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது நன்றாக உள்ளது, நான் வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால் அதுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். ஸோ மொத்தம் மூணு கான்செப்ட்டு. ஓர்ன்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி போடணும், ஒருன்றது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி போடணும். அதே மாதிரி அஃதுன்றது உயிரெழுத்துக்கு முன்னாடி போடணும், அதுன்றது உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி போடணும். அவ்வளோதான். கீழே இருக்கிற இது பார்க்கலாம் பாருங்கள். கீழ்காணும் தொடர்களில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்புங்க. ஏன்னா ஆன்றது உயிரெழுத்துங்களா, அப்போது இங்கே என்ன வரணும்? ஓர் தான் வரும். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஏன்னா கூ வந்து உயிர்மெய் எழுத்து, அதனால இங்கே ஒரு குளம் இருந்தது. இதுதான் கரெக்ட் ஆன்சர். செகண்ட் பாருங்கள், ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஈன்றது உயிரெழுத்து, அப்போ இங்கே ஓர்னு தான் வரும். ஓர் இரவும் பான்றது உயிர்மெய் எழுத்து, அப்போ இங்கே ஒருன்னு தான் வரணும். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் கரெக்ட். ஏன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு உயிர்மெய் எழுத்து தான், அதனால் கரெக்டாக தான் இருக்குது. தேர்ட் ஒன் பாருங்கள், அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. ஈன்றது உயிர் எழுத்து, அப்போ நம்ம இங்கே என்ன போடணும்? அஃதுன்னு போடணும். அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காதுன்றது தான் correct answer. Next fourth one பாருங்கள், அது நகரத்திற்கு செல்லும் சாலைன்னு கொடுத்துருக்கு. இது தப்பு. ஏன்னா நான்றது உயிர்மெய் எழுத்து, அப்போ இங்கே வரக்கூடாது. அப்போ அது நகரத்திற்கு செல்லும் சாலைன்றது தான் கரெக்டான ஆன்சர். அது ஒரு இனிய பாடல், இது தப்புங்க. ஏன்னா ஓன்றது உயிர் எழுத்து, அப்போ இங்கே என்ன போடணும்னு சொல்லியிருக்கேன்? அஃதுன்னு போடணும். அஃது ஓர் அஃது என்ன வரும்? இங்கே பாருங்கள், ஈ வந்திருக்கு. அப்போ இங்கே இதுவும் தப்பு. அப்போ இதையும் மாற்றணும். ஓர் இனிய பாடல். இதுதான் கரெக்டான ஆன்சர். அஃது ஓர் இனிய பாடல் தான் கரெக்ட், சரியான விடை. நன்றி.